Hi friends, welcome to Sowmi blog. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா காலிஃப்ளவர் சில்லி பார்க்க போகிறோம். காலிஃப்ளவரை சின்ன சின்னதாக அரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்து நெக்ஸ்ட்டு அடுப்பை பற்ற வச்சு சுடு தண்ணி போட்டுக்கோங்க. சுடு தண்ணி நல்லா கொதிச்சு வந்துடும். இப்போ தண்ணி கொதிச்சிடுச்சு, காலிஃப்ளவர் போட்டுக்கலாம். போட்டு முடித்தோடனே எல்லா காலிஃப்ளவரையும் போட்டு வச்சு இப்போ வந்து ஒரு கிண்டு கிண்டிக்கலாம். கொஞ்ச நேரம் அடுப்புலேயே வேகட்டும். நல்லா வெந்துருச்சு, கொதிச்சு வருது பாருங்கள். இப்போ வெந்து முடிச்சிருச்சு. எல்லாத்தையும் வடிகட்டி ஒரு சட்டியில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் வடிகட்டி எடுத்தாச்சு. அடுத்தது மசாலா போடுறது பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு கிண்டி கிண்டிக்கலாம். ஒரு காலிஃப்ளவர் ஒரு மசாலா போட்டு ஒரு கிளறி கிளறிக்கோங்க. அடுத்தது கடல மாவு போட்டு ஒரு கிளறி கிளறிக்கோங்க. அடுத்தது மஞ்சத்தூள் கொஞ்சம், அடுத்து மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் கொஞ்சம், சிக்கன் 65 மசாலா கொஞ்சம் போட்டுக்கோங்க. பெப்பர் தூள் கொஞ்சம், உங்களுக்கு தேவையேற்ப உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. அடுத்து நான் கலருக்காக கேசரி பவுட்ரு போட்டிருக்கேன். உங்களுக்கு கலர் வேணான்னா எடுத்துக்கலாம், வேணான்னா இப்போ தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்தது ஒரு 5 மினிட்ஸ் நல்லா ஊறட்டும் காலிஃப்ளவர். அடுப்பை பற்ற வச்சு இப்போ வந்து வாணலை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா கொதிக்கட்டும். இப்போ ஊறின காலிஃப்ளவர் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். எண்ணெயில் போட்டு இப்போ பொரிக்க போகிறோம் பாருங்கள்.
நல்லா பொரிஞ்சு வருது பாருங்கள். நல்லா தனித்தனியாக மாவு கூட ஒட்டலை பாருங்கள். காளான் 65 ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய் பாய்.